சிங்கம்டா தங்கச்சி.
தஞ்சாவூர் மாவட்டம் மேட்டுப்பட்டி பி கை போடும்போது
ஏன் அன்பு தங்கச்சி மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கை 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 உற்சாகப்படுத்தியா, கை கை உற்சாகப்படுத்தியா.
கைதட்டா அப்படி பிடிக்குமா வீடு? கைதட்டா சிங்கம்டா தங்கச்சி.
தஞ்சாவூர் மாவட்டம் மேட்டுப்பட்டி பி கே பட்டணம்
என் தங்கச்சி
பன்னீர்செல்வம் குணா நினைவாக புதுக்கோட்டை வடக்கு வி எஸ் ஆந்திரா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா? ஆச்சா கவனமே வந்துருச்சா, கவனமே வந்துருது. ஆச்சா ஆச்சா super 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 super. ஆறுமை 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 ஆறுமை. ஆ மாடு விடுறா தம்பி, அருமை மாடியா ஆறுமையா? இல்ல தம்பி, அப்படி இல்ல. விளையாடும் போது கடத்தானே செய்வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10.
மாடு ரொம்ப
மாடு பிடி மாடு, அருமையான மாடு.
மாடு நல்ல மாடுதான். ஆனா பேப்பர் சொன்ன கத்தக்குறிச்சி ஹரி பாண்டாரியார் மாடு காளி.
மாடு பிடி மாடு ஃபேன் கொடுத்துடுங்க சார். அங்க இருக்க தண்ணியை விட்டுற. சூப்பர்யா சூப்பர்.
கூத்தம்பட்டி வீரா குரூப்ஸ் மலையர்கள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா? ஒரு
நொறுக்கியா?
Super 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 super. அடா
நொறுக்கியா?
மம்பளையா வந்துருச்சியா? மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க.
இங்க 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 ராமச்சந்திரன் சார்பாக வந்த மாடு சுக்குமார் மாடு
Dressing table, dressing table, dressing table. Super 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 super.
Narayanan
நோடுங்களா? ஆச்சா ஆச்சா ஆச்சா. டை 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 டை. நோடுங்களா? வம்பையா வந்துருச்சியா?
ராமச்சந்திரன் அவர்களுக்கு வந்த மாடு.
அடே
எஸ் ராமச்சந்திரன் அவர்களுக்கு வந்த மாடு துருசிப்பட்டி நாராயண மாடு.
சூப்பர் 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 சூப்பர். ஆறுமை மாடு வெற்றி பெற்றது.
முத்துப்பட்டியில தொழிலதிபர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு வந்த மாதிரியா?
மாடு வெற்றி. அண்ணே ட்ரெஸ்ஸிங் டேபிள் அண்ணே அண்ணே ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்ல, பீரோ பீரோ. சரி, ஒரு பீரோ
ஒன்றிய செயலாளர் துருசிப்பட்டி நாராயணசாமி மாடு மலவராயன்பட்டி வீரப்பன் சார்பாக வந்த மாதிரியா?
பீரோ தானே. சரி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்து பீரோ கொடுங்க.
கந்தர்வகோட்டை துருசுப்பட்டி நாராயணசாமி மாடு மலையாளப்பட்டி வீரப்பன்
இந்த மாடு ஒரு கட்டு, இந்த மாடு ஒரு கட்டு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாதிரி கட்டு.
மாடு எல்லாம் இருப்பா.
கொட்டுது. ட்ரெஸ்ஸிங் டேபிளா கொட்டுது. தம்பி 20 மாடு முடிச்சா ரொம்ப பொம்பளை பிள்ளை கட்டி கொடுத்துடலாம். அப்படி சீர் சீரா செய்யற அளவுக்கு கொடுக்குறோம். வம்பன்ல 20 மாடு முடிச்சா ஒரு பொம்பளை பிள்ளை கட்டி கொடுத்துடலாம். 6 மணி 6 ஷாட்டு 7 ஷாட்டு மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார கத்துனே மாடு பயந்து வச்சு. அன்பு தங்கச்சி மாடு.
ராமையா
சூப்பர் சூப்பர் சூப்பர். என் தங்கச்சி மாடு ஜெயிச்சிருச்சு. அம்மா போய் வாங்கிக்கலாம். வம்பன்ல பொம்பளை பிள்ளை சீர் கொடுக்கறதுக்காக கொடுக்குறோம். வம்பன்ல எல்லா வசதியும் உண்டு. போ, உன்னை கட்டி கொடுக்கறதுக்கு தான் சீர் கொடுக்குறோம்.
சின்னராயப்பட்டி ஸ்ரீ முனீஸ்வரர் மாடு கல்யாணிபுரம் கொத்தக்கோட்டை தனபால் கார்த்திக் வந்த மாடு.
ஒரு ஃபேனியா
வெள்ளைக்காளி ஈஸ்வரன் தம்பி சார்பாக மருதன்பட்டி மருதகோணம் நினைவு குன்றாஸ் குட்ட
டாடா ஏஸ் முன்னாடி வா, அவனை அடிச்சு விரட்டு. இந்த போட்டோ எடுக்கிறவனை அடிச்சு.
ஒரு கட்டு, ஒரு வயர் கட்டுப்பா, ஒரு வயர் கட்டு.
மாட்டுக்காரக்கே
மாட்டுக்காரருக்கே ஓட்ட. தம்பி ட்ரெஸ்ஸிங் டேபிள், கட்டு கட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பரிசு மாலை போட்டுது. பொம்மனே வந்துருக்கியா, பொம்மனே வந்துருக்கு.
என்ன பண்றாங்க அவங்க? பாருங்க, மாடு பிடிக்கிறவங்க இருக்கான், எல்லாம் இருக்கான், பிரைஸ் கிடையாது, விட்டுருங்க. என்ன பண்றாங்க?
இந்த கட்டுறாங்க சார்.
மாட்டு ஓனர் தான் என்ன பண்றாங்க? அவங்க தான் ஜல்லிக்கட்டு.
திருக்கடலை சுந்தரம்மன் கோவில் மாடு
மஞ்சள் ஏரியா லூசு
பண்றீங்க?
ஆடியன்ஸ் உட்காந்துருக்காங்கல்ல. சூப்பர் ஆத்தரதா 10,000 ரூபாய் சும்மா கட்டுவாரு.
ஞானசேகரன் வழங்கும் ஒரு பீரோலியா, ஒரு பீரோல், ஒரு பீரோல்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். கரண்ட் காட்டுக்கு மோட்டு நம்பிட்டா.
ஒரு பீரோலியா.
நோய்க்கு அடிக்கிறா, நோய்க்கு அடிக்கிறா. வீரர்களே, ஓசில எச்சரிக்கை, ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். நோய்க்கு அடிக்குது, நோய்க்கு அடிக்குது. என் ஆத்தாடி பயங்கரமான ஒரு பீரோ, ஒரு பீரோ.
உப்புப்பட்டி நீலியம்மன் கோவில் மாடு கொண்டமாடு, குமார் கொண்டமாடு. ஒரு பீரோல், ஒரு பீரோல்.
யாரை பார்த்து அச்சமே என்னத்தோட உச்சமே தொட்ட பாரா. நான் இந்த தமிழ் கரட்டு காட்டுக்கு மொரட்டு மம்பட்டி, கரட்டு காட்டுக்கு மொரட்டு மம்பட்டி. பிடிக்க ஆள் இருக்கா? பேச முடியா? பிடிக்க ஆள் இருக்காமா? பிடிக்க ஆள் இருக்கா தம்பி? பிடிக்க ஆள் இருக்கா தம்பி?
ஏய் மாட்டியா.
சூப்பர் சூப்பர் தம்பி. பிளேயர்ஸ் என்ன அழகு ஏறி ஓடி மேலே ஏறிக்கிட்டீங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ஏய் திருப்பி திருப்பி அள்ளி போட்டுட்டு இருக்க பாத்தியா?
ஆனா கயிறு போடுங்க. மாடு சூப்பர் மாடு, அதே அப்ப நெருப்பு மாதிரி. இல்ல இல்ல கயிறு போடு.
மாநிலவர்தி முத்தரசன் செந்தில் டாஸ்மாக் ஏ ஞானசேகரன் மாஞ்சாவதி பாப்பாவை வாரியா.
ஒரு மிக்சி, ஒரு மிக்சி தம்பி சூப்பர் மாடு, கருப்பு மாடு.
மாநிலவர்தி முத்தரசன் செந்தில் டாஸ்மாக் ஞானசேகரன் மாநிலவர்தி பாப்பாவை.
ஒரு மிக்சி கழுத்து பிடிக்க கூடாது.
அற்புதமான பிள்ளைங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆளுங்க.
ஆளுங்க டை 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 வேணுங்க வேணுங்க வீடு எச்சரிக்கை. மாடு வெட்டி விட ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு போ. மாடு கட்டு, ஒரு மாடு கட்டு. Tie tie dressing table, dressing table. Super super super. அழகா சூப்பர். ஒண்ணு விட்டாத தம்பி, விட்டாத. ஆறும பிடி, ஆறும பிடி. Super super. 1 2 3 5 6 7 8 9 10.
ஏய் மாடு இறங்க. ஏய் மாடு தொல்லை பண்ணாத. ஏய்
மாடு புடிமாடு தம்பி பார்த்து இறங்கி வாப்பா. அது சூப்பர் மாடியா, வெட்டுக்குட்டு மாதிரி தம்பி. அந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு கொடுக்குறாங்க. அப்படி
அண்ணா பரவாயில்ல மாடு வேணாம். பரவாயில்ல மாடு வேணாம்.
வழங்கும் ரொக்க பரிசு அது கொடுக்குது. மாட்டுக்கு ரொக்க பரிசு கொடுக்குறாங்க. இல்ல இல்ல மேடம், அவர் ஒரு தனிப்பட்ட நபர் அது மாட்டுக்கு கொடுக்குறாங்க.